நாங்கள் வந்து நூல் வெளியீட்டு விழாவிற்கு வர முடியாது என்று எப்போதும் சொல்லவில்லை, இப்போதும் சொல்லவில்லை. திராவிட மாடல் ஆட்சியை வந்து பாசிசத்துக்கு நிகராக ஒப்பிட்டிருக்கிற விஜய் அவர் பங்கேற்கிற நிகழ்ச்சியில் பங்கேற்பது என்பதே ஒரு கேள்விக்குறிதான். இதிலே எந்தெந்த கைகள் உள்ளே நுழைந்திருக்கிறது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிந்தது, உணர்ந்து கொள்ள முடிந்தது. ஆதாரபூர்வமாக எங்களுக்கு வந்து தகவல் கிடைத்தது. திருமாவளவன் தான் எல்லாத்துக்கும் ஒத்து போகணும், வந்து விடுதலை சிறுத்தைகள் தான் எல்லாத்துக்கும் ஒத்து போகணும், அவங்கவுங்க நிலைப்பாட்டில் அவங்கவுங்க இருப்பாங்க, அதில் யார் சேர்வாரி எரித்தாலும் யார் வந்து அவதூறுகளை பரப்பினாலும் அதையெல்லாம் தாங்கிக்கணும், அதெல்லாம் தாங்கிக்கிட்டு நீ வந்து இப்படியே தான் முடிவெடுக்கணும் என்று கேட்பது எந்த விதத்திலும் சரி.
இல்ல, அதான் விகடன் தரப்புலயே சொல்லியிருக்காங்களே, அவர் எதுவும் அரசியல் பேச மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
சொல்லி சொல்லி என்னை என்னை கம்ப்ளீட் பண்ண விடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ண விடுங்க என்னைய. ராமதாஸ் எங்களுக்கு சான்றிதழ் கொடுக்கக்கூடிய தகுதி பெற்றவராக இல்லை. தலித்துகள் தடுக்கப்பட வேண்டும் என்று தன்னுடைய கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் அனுப்பி அவர் அங்க வந்து போய் தூண்டி விடலையா? இதெல்லாம் அம்பேத்கருக்கு அவர் செலுத்துகிற மரியாதையா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் Rajinikanth அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
வாய்ஸ் ஆஃப் காமனுடைய நூல் வெளியீட்டு விழா, முதல்ல உங்கள் தலைவரும் விஜய் அவர்களும் ஒரே மேடையில் பங்கேற்பார்கள் அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்துச்சு. இப்போது உங்கள் தலைவர் அதில் பங்கேற்கலை. விஜய் அவர்கள் வெளியிட நீதியரசர் சந்துரு அவர்கள் பெற்றுக்கொள்கிறாங்க. உங்கள் தலைவரும் அது குறித்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. அம்பேத்கர் குறித்த ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் அவர்கள் பங்கேற்காது பெரும் அரசியலாக பேசப்படுது. ஏற்கனவே வாஜ்பாய் அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்தில் கூட உங்கள் தலைவர் பங்கேற்றிருந்தார். ஒரு அரசியலை நேர் எதிராக இருக்கக்கூடிய ஒரு தலைவருடைய கூட்டத்தில் கூட பங்கேற்றார். விஜயோட பங்கேற்கிறதுல என்ன சிக்கல் கட்சிக்கெல்லாம்?
இல்லை, அதில் எந்த சிக்கலும் கிடையாது. அதாவது என்ன, நீங்கள் சொல்கிற மாதிரி அரசியலில் எதிரும் புதிருமாக இருப்பவர்கள், கொள்கையில் எதிரும் புதிருமாக இருப்பவர்கள், கருத்தியலில் நேர் எதிராக களம் களமாடுபவர்கள் ஒரே மேடையில் சந்திப்பதும், பொது நிகழ்ச்சிகளில் வந்து ஒரு நிகழ்வுகளை வந்து ஒரே மேடையை வந்து பகிர்ந்து கொள்வதும் வந்து ஒரு அரசியல் நாகரிகம். அது ஒரு நிச்சயமாக ஒரு நாகரிக சமூகத்தில், ஒரு வளர்ந்த ஒரு நாட்டில், ஒரு சமூகத்தில் இது வந்து ஒரு நாகரிகமான ஒரு விஷயந்தான். எதிரெதிரே பார்க்கும்போது முகமன் விசாரித்து கொள்வதும், நலன் விசாரித்துக் கொள்வதும், கை குலுக்கிக் கொள்வதும் என்பது சாதாரண இயல்பான ஒரு நாகரிக நடைமுறை அது. ஆனால் அதற்கு இந்த நடைமுறையை நீங்கள் வந்து அப்படியே போனால் பரவாயில்ல. ஆனால் இந்த நூல் வெளியீட்டு விழா நூல் வெளியீட்டு விழாவாக நடந்தால் பிரச்சனை கிடையாது. இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பித்து அரசியலில் தேர்தல் கூட்டணிக்கு வந்து அச்சாரமிடுகிற ஒரு விழாவாக வந்து திட்டமிடப்படுவதாக எங்கு பார்த்தாலும் வந்து செய்தியை பரப்பி ஒரு விடுதலை சிறுத்தைகள் மீது, எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மீது ஒரு நம்பகத்தன்மையை ஏற்படுத்துகிற ஒரு சதித்திட்டத்தை நாங்கள் எப்படி ஏற்க முடியும்? இதுதான் கேள்வி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்பதுதான் அந்த நூலுடைய தலைப்பு. அதில் முப்பத்தி ஆறு பேர் வந்து கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அதில் எங்கள் தலைவருடைய நேர்காணலும் அதில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த நாடறிந்த ஒரு மிகச்சிறந்த அறிவுஜீவியான ஆனந்த் டெல்டுமுடி அவர்களுடைய கட்டுரை முதன்மையாக இடம்பெற்றிருக்கிறது. அவரும் இன்னைக்கு வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நூலை பெற்றுக்கொள்கிறார். இந்த நூல் வெளியீட்டு விழா நூல் வெளியீட்டு விழாவாக வந்து நடந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து திடீரென்று இதில் வந்து சில மாற்றங்கள், இந்த திட்டமிடலிருந்து சில மாற்றங்கள் நடந்திருக்கு. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் தலைவர் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காரு. இது ஏப்ரல் பதினாலாம் தேதியே, சென்ற ஏப்ரல் பதினாலாம் தேதி புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கருடைய பிறந்த நாளில் வெளியிடப்பட வேண்டிய இந்த நூல். அப்படி வெளியிடப்பட்ட இருந்தால் அதற்கு வந்து விகடன் குழுமம் வாய்ஸா காமனும் இணைந்து முதலமைச்சர் அவர்கள் வெளியிடுவதாகவும் அதனை எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் பெற்றுக்கொள்வதாகவும் தீர்மானிச்சிருந்தாங்க. அதில் ஆனந்த் டெல்டமுடைய போ தோழர் போன்றவர்கள் க பங்கேற்பதாக அது தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அது வந்து அந்த நேரத்தில் தேர்தல், இப்போ பாராளுமன்ற தேர்தல் அப்படி இப்படிங்கிறதுனால வந்து அதில் வந்து முதலமைச்சர் கலந்துக்க முடியல. இந்த நிகழ்வே தள்ளி போணுச்சு. நிகழ்வு தள்ளி போய் இன்றைக்கி வந்து டிசம்பர் ஆறு இன்றைக்கி வந்து நடத்துகிறதா முடிவு எடுத்திருக்கிறாங்க. அப்போது அதன் பிறகு வந்து முதலமைச்சர் பங்கேற்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. எங்கள் தலைவர் பங்கேற்பதில் மாற்று கருத்து இல்லை. விஜயும் பங்கேற்பதாக வந்து ஏற்கனவே மாநாட்டுக்கு முன்பே வந்து முடிவு செய்யப்பட்டது தான். அதுலேயும் எங்கள் தலைவருக்கு மாற்று கருத்து இல்லை. விஜய் வந்து தேர்தலுக்கு வருவ வருவதாக அறிவித்த பிறகு வரவேற்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, வரவேற்றது எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர். காரணம் வந்து அவர் அறிவித்த கொள்கைகள், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற வள்ளுவனினுடைய மிக சிறந்த சமத்துவத்தை வலியுறுத்துகிற அந்த முழக்கத்தையும், அம்பேத்கர், தந்தை பெரியார், காமராஜர் போன்றவர்களை வந்து தன்னுடைய கொள்கை வழிகாட்டியாக அறிவித்ததும்.
இல்லை, அது இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி வருது. அம்பேத்கரை கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்ட விஜய் அவர் அம்பேத்கர் குறித்த ஒரு நூலை வெளியிடும் போது ஒரு பத்திரிகைகள் இந்த மாதிரி செய்திகள் வருது, உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவே உங்க தலைவர் பின்வாங்குவது எப்படி சரியாக இருக்கும்?
சரி, இது வந்து பின்வாங்குதல் அல்ல. நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. எங்கள் தலைவர் வந்து, அதாவது அதுக்கு தான் இப்போ நான் சொல்ல வரேன். இது தேர்தல் அவருடைய மாநாட்டுக்கு முன்பு, விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்பு இவருடைய நிலைப்பாடு, மாநாட்டில் அவருடைய பேச்சு என்னவாக இருந்தது, அவர் வெளிப்படுத்தின கருத்து என்னவாக இருந்தது என்பதை நாம் புறக்கணித்து விட முடியாது. அப்போ அந்த மாநாட்டில் அவர் வந்து தன்னுடைய முதன்மை எதிரியாக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்கிறார். தன்னுடைய முதன்மை எதிரியாக வந்து திராவிட கருத்தியலை கூட அது வந்து அவர் சொல்கிறார், மறைமுகமாக சொல்கிறார். அதே சமயத்தில் இந்த இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு நற்பெயரை சம்பாதித்திருக்கிற வெற்றிகரமான கூட்டணியாக இயங்கி கொண்டிருக்கிற இந்தியாவை பொறுத்தளவில் இந்திய இந்திய கூட்டணி இந்திய கூட்டணி என்கிற பெயரிலும், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மத மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியும் வந்து மிக வெற்றிகரமான ஒரு கூட்டணியாக, மக்களுடைய நம்பிக்கை பெற்ற ஒரு கூட்டணியாக, சனாதன சக்திகளை எதிர்க்கிற பாஜக ஆர்எஸ்எஸ் போன்ற சங்க பரிவாரங்களுக்கு சம்மட்டி அடி கொடுக்கிற ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கிற அந்த கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் எப்படி வந்து திமுகவை வந்து கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற திமுகவை முதல் எதிரி என்று அறிவித்திருக்கிற விஜய், அதே சமயத்தில் என்ன சொல்றது, பாசிச பாயாசம் என்று திராவிட மாடல் ஆட்சியை வந்து பாசிசத்துக்கு நிகராக ஒப்பிட்டிருக்கிற விஜய் அவர் பங்கேற்கிற நிகழ்ச்சியில் பங்கேற்பது என்பதே ஒரு கேள்விக்குறி தான். காரணம் என்னன்னா, ஒரு கூட்டணி அறம் என்று ஒன்று இருக்கிறது, அது யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்களே. நான் சொல்லி சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்
இல்லை அதே கூட்டணி அறம் இல்லை அதே கூட்டணி அறம் பார்த்தீங்கன்னா திமுக கூட தான் இன்னும் நாணய வெளியீட்டு விழாக்கு ராஜ்நாத் சிங்கை தன்னோட ஆர்எஸ்எஸ் ஊழியராகவே சொல்லிக்கிட்டு வர்றதுன்னா பங்கேற்கிறாரு.
அது வந்து அரசு விழா, நல்லா புரிஞ்சுங்க. அது வந்து ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து வெளியிடுகிற ஒரு அரசு விழா. அரசு வந்து நாணயம் வெளியிடுகிறது ஒரு முதுபெரும் தலைவருக்கு, ஒரு என்ன சொல்றது, ஒரு சீசனல் லீடருக்கு வந்து ஒரு நாணயம் வெளியிடுது, அது அரசு விழா. அதில் வந்து நீங்கள் க கட்சி, இப்போ நீங்கள் முதலமைச்சராக இங்கே திமுக தலைவர் மு க ஸ்டாலின் இருக்கார், பிரதமராக பாஜகவை சேர்ந்த மோடி இருக்கிறாரு. அப்போ பிரதமர் பாஜகவை சார்ந்தவராக இருந்தாலும் முதலமைச்சருங்கிற அடிப்படையில் அவரை சந்திப்பதும் கோரிக்கைகள் விடுப்பதும் ஒரே மேடையில் பங்கேற்பதும் தவிர்க்க முடியாதது. இப்போ வந்து திமுக தலைவருக்கு மட்டுமல்ல, அது மம்தா பானர்ஜியாக இருந்தாலும் சரி, அல்லது அகிலேஷ் யாதவாக இருந்தாலும் சரி, அல்லது இன்னைக்கு மிக பெரிய எதிர்ப்பை வந்து சம்பாதித்து பிஜேபியினுடைய சதியால் சிறைக்கு செல்ல சென்று இன்றைக்கு வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருக்கிற ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்டுடைய முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அந்த அரசியல் என்பது வேறு, அரசியல் கூட்டணி அரசியலோ அல்லது கொள்கை அரசியல் என்பது வேறு, ஆனால் வந்து அரசு என்பது வேறு. இப்போ அரசு வந்து அரசினுடைய பிரதமர் என்பது நரேந்திர மோடி, அவர் எந்த கட்சியாக சார்ந்தவராக இருக்கலாம். ஆனால் முதலமைச்சருங்கிறவர் வந்து இன்னொரு ஹெட், ஒரு ஸ்டேட் ஹெட். அப்போ ரெண்டு பேரும் சந்திப்பதும் ஒரே மேடை பகிர்ந்து கொள்வதும் இது தவிர்க்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இங்கே சில சில நடைமுறை இருந்துச்சு இல்லையா? இப்போ த சிஎம் சந்தி பங்கேற்க முடியாமல் போனது, திருப்பி விஜய் வந்து பங்கேற்கணும்னு சொன்னது, அப்போ கூட நாங்கள் தவிர்க்கல. எப்போ தவிர்க்கிறோம்னு சொன்னால், இவர் மேடையில் பேசப்பட்டதும், மேடையில் பேசினா கூட கூட பிரச்சனை கிடையாது, அதுவும் கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் இதுக்கு வந்து ஒரு உள்நோக்கம் கற்பித்து திருமாவும் விஜயும் ஒரே மேடையில் கூட்டணி மாறுகிறார்களா வந்து ஏன்ன காரணம் என்னென்னா, அந்த மே அந்த மாநாட்டில் விக்கிரவாண்டி தவெக மாநாட்டில் விஜய் என்ன அறிவிச்சார்? கூட்ட வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று நான் ஒரு அணுகுண்டு போடுகிறேன்னு சொன்னார். அப்போ ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்கிற முழக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதிலிருந்து இன்று வரை வைத்து கொண்டிருக்கிற இயக்கம் கட்சி.
இல்லை உங்க கொள்கை உங்க கட்சியினுடைய கொள்கைகள்ல ஒன்று, அதை சொல்லக்கூடிய ஒரு தலைவராக தானே விஜய் இருக்கிறாரு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி
இப்போ அவரோட மேடை பகிர்வதில் என்ன சிக்கலை ஏற்பட்டுற போது இதனால கூட இதனால ஒரு கூட்டணிக்குள்ள எப்படி சிக்கலை ஏற்படுத்தும்?
இல்லை மேடை இல்லை இல்லை மேடை பகிர்வதில் இன்றைக்கு எங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது. ஆனால் அதில் என்ன உள்நோக்கம் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம்.
இல்ல, உங்களுடைய உங்களுடைய கூட்டணி ஒரு பத்திரிகை வெளியிற செய்தியினால ஒரு பலகீனமான பலகீனமான அளவு தான் இருக்குதா?
இல்லை இல்லை பத்திரிகையில் செய்தி வெளியிடுறாங்கன்னா அது எந்த நோக்கத்தோடு வெளியிடப்பட்டது, எப்படி அந்த பத்திரிகை? இப்போ நீங்கள் பத்திரிகையில் வெளியிடலாங்கன்னா பொதுவாகவே வந்திருக்கணுங்க. அது ஏன் தினத்தந்தியில் வந்திருக்கலாம், வந்து எல்லா ஊ ஊடகங்கள்லையும் வந்திருக்கலாம், இங்கிலீஷ் இந்துல வந்திருக்கலாம், தமிழ் இந்துல வந்திருக்கலாம். தினமலர் மட்டும் எப்படி வெளியிடுது, அவங்களுக்கு மட்டும் எப்படி அந்த செய்தி கிடைக்குது? அது மட்டும் இல்லாமல் தினமலருடைய செயல்பாடு என்னன்னு உலகம் அறிந்த ரகசியம் அது.
இல்ல, அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யற உங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தானே.
எங்கள் கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளருங்கிற கெப்பாசிட்டியில் அவர் ஏற்பாடு பண்ணலை. அந்த கெப்பாசிட்டியில் அந்த நூலை இல்லை இல்லை ஆமாம், நிச்சயமாக பார்க்கலாம்.
இல்ல, அதை தவிர்த்துட்டு பார்க்க முடியுமா இந்த விஷயத்த?
அந்த அந்த கெப்பாசிட்டியில் அவர் வந்து இன்னைக்கு வந்து அந்த நூலை வந்து விகடனோடு சேர்ந்து அவர் வடிவமைக்கலை. அவர் வாய்ஸ் ஆஃப் காமன் என்கிற தன்னுடைய நிறுவனத்தின் சார்பில் தான் அந்த ஒர்க்கை வந்து விகடன் குழுமத்தோடு பகிர்ந்துக்கிறாரு.
இல்ல, அவரு உங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர். அப்படி இருக்கும்போது அந்த கட்சியை புறக்கணிச்சுட்டு அவர் அப்படி அந்த மாதிரி ஒரு முடிவை பார்க்க முடியுமா? அப்படி பார்க்க முடியுமா அந்த விஷயத்த?
இல்லை இல்லை அப்படி கிடையாது. அதாவது என்னென்னா, அவருடைய அவருக்கான ஜனநாயக உரிமைன்னு ஒன்று இருக்குது. அவருக்கான வந்து விஓசிங்கிறது எங்கள் கட்சியினுடைய அமைப்பு கிடையாது. அதை நடத்துவது அவர் தனிப்பட்ட முறையில் நடத்திட்டு இருக்காரு. அதை நாங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்லலை. அப்போ அந்த நிறுவனத்தின் சார்பில் ஒரு நிகழ்ச்சியை வந்து அவர் இன்னொரு குழுமத்தோடு, விகடன் குழுமத்தோடு சேர்ந்து முன்னெடுக்கும் பொழுது நீங்கள் எப்படி வந்து முன்னெடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் கேட்க மாட்டோம். ஏன் அந்த அவருடைய செயல்பாடு கட்சி அரசியலுக்கு அல்லது எங்களுடைய கொள்கைக்கு முரணாக போனால் மட்டும்தான் அதில் நாங்கள் தலையிடுவோம். அதில் வந்து சரி சரி செய்ய முயற்சிப்போம். சரி பண்ண முடியாட்டி அதுக்கு ஏற்ப உரிய வந்து என்ன நடைமுறையோ அதை வந்து கட்சி வந்து மேற்கொள்ளும். இது வேறு. அதே சமயத்தில் அவர் எங்கள் கட்சியில் இருக்கிறதுனாலே வந்து அவருடைய தனிப்பட்ட நடவடிக்கைகள் எதுவுமே இருக்கக்கூடாது என்று சொல்வது ஜனநாயக மறுப்பு. நாங்கள் வந்து ஒரு அதீத ஜனநாயகவாதிகள், விடுதலை சிறுத்தைகள். எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழ் அவர்கள் ஒரு அதீத ஜனநாயகவாதி.
இல்ல, அப்படியேப்பட்ட ஜனநாயகவாதி தான்.
எல்லா கருத்துக்கும் அவர் வந்து உரிமை கொடுக்கிறவர்.
இல்ல, அப்பேற்பட்ட ஜனநாயகவாதி தான் நம்ம பார்த்துருக்குறோம். கடந்த காலங்களில் வாஜ்பாய் அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்தில் பங்கேற்றாங்க.
நீங்கள் அது தே
நாட நான் அது மாதிரி நாடார் சங்கத்தினுடைய கூட்டத்தில் பங்கேற்று அவர்களுக்கான உரிமைகள்லாம் பேசியிருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இராணுவ படுகொலை ஆதரிக்கக்கூடியவங்க அங்கிருந்து அவர்களுக்கான உரிமையெல்லாம் பேசியிருக்கலாம் பாருங்க. இப்பேற்பட்ட ஜனநாயகவாதி இந்த விஷயத்துல ஒரு பத்திரிகை ஒரு திமுக கொடுக்குற அழுத்தத்தினாலதான் இந்த மாதிரி முடிவுக்கு தள்ளப்பட்டாரோ அப்படிங்கிற சந்தேகத்தையும் வெளியில இருக்கிறவங்க எழுப்புறாங்களே.
இல்லை அந்த அதாவது எங்கள் தலைவருக்கு அழுத்தம் திமுகவாலையும் கொடுக்க முடியாது, அண்ணா திமுகவாலையும் கொடுக்க முடியாது, அல்லது வந்து பிஜேபியாலையும் கொடுக்க முடியாது, யாராலையும் கொடுக்க முடியாது, காங்கிரஸாலையும் கூட கொடுக்க முடியாது. எங்களுடைய முடிவு எங்களை சார்ந்தது, அறம் அறத்தை சார்ந்தது, மக்கள் சார்ந்தது, க வந்து கட்சியினுடைய கொள்கை சார்ந்தது, கோட்பாடு சார்ந்தது. எங்கள் நிலைப்பாடு எப்பொழுதும் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நாங்கள் வந்து இன்னைக்கு நாங்கள் கூட்டணியில் இருந்தோம்னா இருக்கோன்னு சொல்ல போகிறோம், இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வந்து டிக்ளேர் பண்ணிட்டு வெளியேற போகிறோம். இதுதான் எங்கள் நிலைப்பாடு. நாங்கள் ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டு ஒரு கூட்டணியை நம்ப வைத்து கொண்டு அது வந்து உள்ளடி வேலையை செய்கிற அல்லது வந்து கீழறுப்பு வேலைகளை செய்கிற கீழ்த்தரமான அரசியலை நாங்கள் எப்போதும் செய்வதில்லை.
இல்ல அம்பேத்கரா கூட்டணியானா கூட்டணி பக்கம் தான் நிற்கிறீங்களா? இந்த நூலுங்கிறது அம்பேத்கரை பற்றிய ஒரு நூல். அம்பேத்கரை பற்றி அதிகமாக தமிழ்நாட்டில் பேசக்கூடிய அந்த அரசியலை பேசக்கூடிய உங்க தலைவர் பெறுவதுங்கிறதுல இந்த இடத்துல அம்பேத்கரை அவமதிக்கிற அவமதிக்கிற வேலைகளை செய்கிறாரோன்னு சொல்லிட்டு பாமகவினரே கேள்வி எழுப்புறாங்களே.
இல்லை இல்லை இந்த அம்பேத்கரை அவமதிக்கிற வேலையை வந்து யார் செய்கிறாங்கன்னு நீங்கள் நல்லா யோசித்து பார்க்கணும். நாங்கள் வந்து நூல் வெளியீட்டு விழாவிற்கு வர முடியாது என்று எப்போதும் சொல்லவில்லை, இப்போதும் சொல்லவில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு சூழல் இங்கே வந்து வெளியில் கருத்து பரப்பப்படுகிறது, திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. இதில் ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. இது அரசியலில் வந்து இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு இங்கே சனாதன சக்திகள் இதில் ஊடுருவி இருக்கிறார்கள். பாஜக, ஆர்எஸ்எஸ் அதற்கு ஆதரவாளர்கள் இதில் வந்து ரோல் செய்கிறாங்க, பிளே பண்ணுறாங்க என்பதை புரிந்து கொண்டதால் அந்த விஷயத்தை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் விகடன் குழுமகிட்ட தகவல் சொல்கிறோம். இது மாதிரி வந்து அவர் ஒரு நிலைப்பாடு வச்சிருக்காரு விஜய், அதனால் வந்து மேடையில் வந்து ஏதாவது வேற மாதிரி பேசிட போகிறாரு, அரசியல் பேசிட போகிறாரோ. நூல் வெளியீடு நூல் வெளியீடாக பேசினா பிரச்சனை கிடையாது. அம்பேத்கருடைய கருத்தியலை சொல்லி சொல்லி என்னை என்னை கம்ப்ளீட் பண்ண விடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ண விடுங்க என்னைய.
இல்ல அதான் விகடன் தரப்புலயே சொல்லியிருக்காங்களே, அவர் எதுவும் அரசியல் பேச மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
நான் என்னுடைய ப பதில் வந்து முழுமையாக வராமல் நீங்கள் தடுக்கக்கூடாது, சரியா? அப்போ வந்து ஒரு அவர் ஏதாவது பேசி குழப்பத்தை திட்டமிட்டு உருவாக்கி விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் வந்து விகடன் குழுமத்தில் எங்களுடைய ஐயத்தை வெளிப்படுத்தும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தை அதன் பிறகு இந்த ஐயத்தை வெ வெளிப்படுத்திய பிறகு தினமலரில் இப்படி ஒரு செய்தி பூதாகரப்படுத்தி இது ஒரு விவாத பொருளாக மாற்றப்பட்டு இது வந்து விவாதிக்கப்படும் பொழுதுதான் இதிலே எந்தெந்த கைகள் உள்ளே நுழைந்திருக்கிறது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிந்தது, உணர்ந்து கொள்ள முடிந்தது, ஆதாரபூர்வமாக எங்களுக்கு வந்து தகவல் கிடைத்தது. ஆகவே நாங்கள் என்ன பண்ணுறோம், மீண்டும் எங்களுடைய ஐயத்தை தான் சொல்கிறோம். அப்போ விகடன் குழுமம் என்ன பண்ணியிருக்கலாம், ஆதவ அர்ஜுனோட விவோசி கூட என்ன பண்ணியிருக்கலாம், சரி எங்கள் தலைவர் டாக்டர் திருமாவளவனை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணாங்க, விஜயை வந்து இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அப்போ ஒரு வருடத்துக்கு முன்பு வந்து இசைவளித்த திருமாவளவன் தேவையில்லை, விஜயோட நீங்கள் வந்தா வாங்க, நாங்கள் விஜயை தவிர்க்க முடியாது என்று விகடன் குழுமம் சொல்லுகிறது அல்லவா? அதை குறித்தெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கணும்.
விகடனா இல்ல விகடனா அல்லது உங்களுடைய கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்பா?
ஏங்க, ரெண்டு பேர் தான் ஏற்பாட்டாளர்கள். இந்த ரெண்டு பேர் விவிஓசி என்கிற நிறுவனமும் விகடனும் வந்து இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவில் வந்து யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, உள்ளே என்ன நடந்துச்சுன்னா அவங்களுக்கு தான் வெளிச்சம், எங்களுக்கு தெரியாது. அப்படி அந்த நிறுவனங்கள் முடிவு பண்ணதில்ல. அக்க அங்கெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கணும். என்ன கேள்வி கேட்கணும்? ஏங்க, திருமா தான் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒத்துக்கிட்டாரு, விஜய் வந்து இப்போ தான் பேசினாங்க, வந்து நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. ஆனால் இப்படி ஒரு சூழல் வந்து ஒரு கான்ட்ரா வந்து உருவாக்குறாங்க. வந்து இந்த சூழலில் ஒரு தயக்கம் வந்து ஏற்பட்டிருக்குது. ஆகவே வந்து திருமாவை வச்சு வெளியிடலாமே, அவரை வெளியிடுறதாகவும் பெற்றுக்கொள்வதற்கு சந்துருவும் ஆனந்த் டெல்டமுடியும் வச்சிருக்கலாமே, அல்லது அவங்க விரும்புகிற வேற வந்து கான்ட்ராவர்சியல் இல்லாத ஒரு நபரை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாமே, எமினன்ட் பர்சனை அல்லது ஃபெமிலியர் பர்சனை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாமே என்று ஏன் யாரும் கேள்வி கேட்பதில்லை? அப்போ திருமாவளவன் தான் எல்லாத்துக்கும் ஒத்து போகணும், வந்து விடுதலை சிறுத்தைகள் தான் எல்லாத்துக்கும் ஒத்து போகணும், அவங்கவுங்க நிலைப்பாட்டில் அவங்கவுங்க இருப்பாங்க, அதில் யார் சேர்வாரி எரித்தாலும் யார் வந்து அவதூறுகளை பரப்பினாலும் அதையெல்லாம் தாங்கிக்கணும், அதெல்லாம் தாங்கிக்கிட்டு நீ வந்து இப்படியே தான் முடிவெடுக்கணும் என்று கேட்பது எந்த விதத்தில் சரி, எந்த விதத்தில் நியாயம்?
ம்.
அப்படி கேட்பவர்கள் நிச்சயமாக எங்களுடைய நலன் விரும்பிகளாக இல்லை.
ம்.
எங்களுடைய அரசியல் நேர்மையை, அறத்தை, எங்கள் தலைவருடைய நேர்மை திறத்தை, தைரியத்தை அவர்கள் குலைப்பதற்கான சதித்திட்டத்தில் ஈடுபடுகிற நபர்களாகத்தான் இருப்பார்கள்.
யார் அந்த சதித்திட்டம் செய்றவங்க?
அதை புரிந்து பாஜக, ஆர்எஸ்எஸ், சங்க பரிவாரங்கள், சனாதன சக்திகள் தான், வேற யாரு?
ம்.
அவர்கள் தான் இதுக்கான முயற்சியை பண்ணிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் தெரிந்து கொண்டதால் தான் நாங்கள் வந்து எங்களுடைய தயக்கத்தை வெளிப்படுத்தணும், அவ்வளவுதானே ஒழிய அம்பேத்கரை வந்து எங்களை விடவும் தூக்கி பிடிக்கிற அல்லது அம்பேத்கருடைய கொள்கை வழியில் இயங்குகிற இந்தியாவிலே ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பிஜேபியுடைய வந்து வளைத்தலுக்கு, ஆசைக்கு, பிஜேபி பிஜேபியினுடைய மந்திரி பதவி தருகிறோம் என்று சொல்லுகிற அந்த வந்து என்ன சொல்றது, அந்த முன்வைப்புக்கு ஒருபோதும் வளைந்து கொடுக்காமல், இடம் கொடுக்காமல், சமரசம் இல்லாமல் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை வழியில் இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு கட்சி இயங்குகிறது, ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அது டாக்டர் எழுச்சி தமிழ் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். இவரை விடவும் வந்து அம்பேத்கருக்கு மகுடம் சூட்டுகிற, அம்பேத்கர் வழியில் செல்லுகிற, அம்பேத்கருடைய திசை வழியை ஒருபோதும் விலகாமல் பின்பற்றி செல்லக்கூடிய எங்களை பார்த்து நீங்க வந்து அம்பேத்கருடைய நூலுக்கு ஏன் நீங்க போகலை அப்படின்னு சொன்னாக்கா, அந்த பெயரில் இன்னைக்கு வந்து பிஜேபி கூட தான் அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறதா சொல்றாங்க, அம்பேத்கருக்கு வந்து சிலை வைக்கிறேன்னு சொல்றாங்க. இன்னைக்கு அம்பே அம்பே டாக்டர் அம்பேத்கர் வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற சைத்தன்ய பூமி, தாதரில் மும்பையில் இருக்கிற சைத்தன்ய பூமியில் வந்து முந்நூற்றி ஐம்பது அடிக்கு மேற்பட்ட வந்து ஒரு உயரத்தில் அம்பேத்கர் சிலை அமைக்க போகிறோம், அதை வந்து மோடி திறந்து வைக்க போறாருன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா? ஆனால் அம்பேத்கருடைய கொள்கைக்கு நேர் விரோதமானவர்கள் பிஜேபிக்காரர்கள். அம்பேத்கருடைய அம்பேத்கரால் உருவாக்கப்பட்டிருக்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை, மதசார்பின்மையை, சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை, சோசலிசத்தை, இறையாண்மையை, குடியரசு என்கிற இந்த வார்த்தைகளை கொண்டிருக்கிற இந்த இந்த மண்ணை ஒரு சமதர்ம ச சமூகமாக உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இயங்கி கொண்டிருக்கிற புரட்சியாளர் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு சனாதன சட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருப்பவர்கள் பிஜேபி, ஆர்எஸ்எஸ், நரேந்திர மோடி போன்ற, அமித்ஷா போன்ற, மோகன் பகவத் போன்ற நபர்கள். அவர்கள் வந்து அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறார்கள் என்பது உண்மையா? அது உண்மை கிடையாது.
இல்ல, அதோட இது இதை எந்த இடத்துல ஒப்பிடுகிறீங்க?
அம்பேத்கருடைய கொள்கை எதிரிகள் அவர்கள். ஆகவே அதை புரிந்து எப்படி அதை புரிந்து கொண்டோமோ அப்படித்தான் இந்த நூல் வெளியீட்டு விழாவின் பின்புலத்திலே இருக்கிற அரசியலை புரிந்து கொண்டு நாங்கள் நாங்கள் தவிர்த்திருக்கிறோம்.
அதை பாமக தரப்புல சொல்லும்போது நூல் வெளியீட்டு விழால வந்து அம்பேத்கர் அவமதிக்கிறாங்க, அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழால இது மாதிரி திருமாவளவன் பங்கேற்காது, அம்பேத்கரை அம்ம அவமரியாதை செய்யற மாதிரி அப்படின்றாங்கல்ல, பாமக சொல்றதை எப்படி பார்க்க?
பாமக வந்து அம்பேத்கருக்கு நேர் விரோதமான ஒரு சக்தியாக இன்னைக்கு உருவாகியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து நான் வந்து நூறு அம்பேத்கர் சிலையை உருவாக்கி வச்சிருக்கிறேன், தைலாபுரத்தில் எனக்கு அம்பேத்கர் சிலையை வச்சிருக்கிறேன் என்று சொல்லுகிற கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு கொண்டிருப்பதாக சொல்லுகிற ராமதாஸ் உண்மையில் அவர் அவருடைய செயல்பாடு அப்படி இருக்கிறதா?
கொள்கை தலைவராகவே அவங்களுக்கு அம்பேத்கர்.
இங்கே வந்து தலித் அல்லாதோர் கூட்டமைப்பை அவர் உருவாக்கலையா? தலித்துகளை எதிரிகள் என்று சொல்லவில்லையா? அம்பேத்கருடைய சிலையை சிதைப்பதற்கு அவருடைய ச வந்து கட்சியை சார்ந்தவர்களை அவர் அவர்கள் ஊக்குவிக்கவில்லையா? மேல் பாதியில வந்து கோவிலுக்குள் விடக்கூடாது என்று தலித்துகள் தடுக்கப்பட வேண்டும் என்று தன்னுடைய கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளரை அனுப்பி அவர் அங்கே வந்து போய் தூண்டி விடலையா? இதெல்லாம் அம்பேத்கருக்கு அவர் செலுத்துகிற மரியாதையா? இப்படிப்பட்ட நபர்கள் எங்களை குறை சொல்வதற்கு அதிக அருகதையற்றவர்கள், தகுதியற்றவர்கள். அவர்கள் சொல்வதில் உள்நோக்கம் இருக்கிறது. இன்றைக்கும் பிஜேபியோடு கூட்டணியில் இருப்பவர்கள் பாமகவினர். இன்னைக்கும் வந்து அன்புமணியோடைய அன்புமணிக்கு வந்து மந்திரி பதவி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். என்ன அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய இந்த விமர்சனம், அவர்களுடைய இந்த குறை என்பது, குறை கூறுவது என்பது, அவதூறு பரப்புவது என்பது அவர்களுடைய இயல்பு. அது அதை நிறுத்துனாங்கன்னா அவங்க சரியாயிட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க சரியாக மாட்டாங்க. ஆகவே அதையெல்லாம் நாம் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ராமதாஸ் எங்களுக்கு சான்றிதழ் கொடுக்கக்கூடிய தகுதி பெற்றவராக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.